நீங்கள் நடந்து வரும்போது உங்கள் தலைக்கு பின்னாடி ஒரு சக்கரம் சுற்றுச்சு அப்படின்னு அந்த சக்கரம் வந்து சார் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி கடைசி வளம் இந்த தமிழ் சினிமாவில் நான் இருக்கிறவளம் அந்த சக்கரம் சுத்திட்டே இருக்கும் நீசையை எடுத்துலின்ட்ட வந்ததும் ஐயோ தலைவா அது தெரிஞ்சதுன்னா அங்கே பிரபாஷப்படுத்தி திரும்பி போனோம் நீசை எடுக்கவே முடியாது அப்படின்னு கேரன் வந்துட்டேன் ஏன்னா அதுக்கு ரீசன் அவரோட மனைவி இந்த மாதிரி மனைவி எல்லாருக்கும் கேட்க ஜப்பான் மாதிரி எல்லாம் ஒன் இயர்ஸ் வாழலாம் உங்களுக்கு தெரியுமா இந்த படம் வந்து இந்த நாலு பார்ட்லையும் வச்சு இந்த பார்ட் வந்து எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த சுந்தர் சார் அப்புறம் மதன் சார் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் கலகலப்பு ஒன்றுல வந்து எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன் கலகலப்பு ஒன்று பண்ணும்போது நான் கிளம்பும் போது சார் வந்து என்னை பார்த்து ஒன்று சொன்னாரு உக்காந்து சார் உக்காந்து போது நான் என்ன பண்ணேன் அவரை பார்த்துட்டு சார் இதுமாதிரி நான் கிளம்பி முடிஞ்சிச்சு சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சாருகிட்ட சொன்னேன் அப்போ அப்போ சொல்லும்போது சார் சொன்னார் யோகி பாபா நீங்கள் நடந்து வரும்போது உங்கள் தலைக்கு பின்னாடி ஒரு சக்கரம் சுத்துச்சு அப்படின்னு அந்த சக்கரம் வந்து சார் எப்படி சொன்னாரோ அதேமாரி கடைசி உள்ளம் இந்த தமிழ் சினிமாவில் நான் இருக்கிறவள்ள அந்த சக்கரம் சுற்றிட்டே இருக்கும் அந்த சக்கரத்தை வந்து சார் தான் சுற்றி வைக்கணும் ரொம்ப நன்றி சார் இதுக்கப்புறம் எனக்கு இது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை டோட்டல் குஷ்பு மேடம் இது இதை நடித்த எல்லா நடிகர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ எடுத்த உடனே தடுமாறுறது வரும்போது தான் இவங்கள பற்றி நினச்சிட்டே வந்தேன் இந்த படத்தில் மூணு கேரக்டர் தான் ஏன்னா இவர் இருக்காங்கன்றதுனால கண்டினியூஸ் டேட் வாங்கி இந்த படத்தை பண்ணாங்க அந்த டயத்தில் நான் நாங்கள் தெலுங்கில் வந்து பிரபாஸ் படம் பண்ணிகிட்ருக்கேன் இதில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மேடத்துக்கு தெரியும் மீசே எடுத்துலின்ற வந்ததும் ஐயோ தலைவா அது தெரிஞ்சதுன்னா அங்கே பிரபாஸ் படுத்தி திரும்பி போனோம் மீசை எடுக்கவே முடியாது அப்படின்னு கேரவன் வந்துட்டேன் வந்துட்டு யோசித்தேன் சரி கிளம்பி போயிடலாமான்னு ஆனால் தலைவனோட பாசை வலை பிடிச்சி இழுத்துச்சேன் சரி பார்த்துக்கலாம் பிரபாஸ்லான்ட்டு மீசையும் எடுத்து வேற லெவலில் பாபு கூட செம சிங்க் ஆகிடுச்சேன் நானே முதல்ல டவுட்டில் தான் பண்ணேன் தேர்ட் தேர்டு எல்லாமே கேரளாவில் இருந்தேன் ஒரு பெரிய அரண்மனை செட்டப்பில் தேர்ட் டே அப்படியே அந்த கேரக்டராகவே மாறிட்டேன் எப்படின்னா இந்த ஒரு கார்பண்டர் கேரக்டரு அப்போ தான் ஃபோர்த்து டே போய் சொல்லிட்டேன் சார் என் மாரி சாதி உங்களை தப்பாக நினச்சிட்டேன் ஏதோ பழிக்கு பழிவான்ற மாதிரி இருந்தது நினச்சி எடுக்க சொல்லி ஆனால் உண்மையிலே இப்போ ஃப்ரேமில் பார்க்க பார்க்க எனக்கே அது வேற மாதிரி இருக்குது நான் தானான்றது டவுட்டாக இருக்குது ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அதை பண்ணிட்டேன் இதில் என்ன பெரிய பியூட்டினா அஞ்சு நாள் எட்டு நாள் பத்து நாள் பத்தாவது நாள் பிரபாஸ் உண்மையிலேயே அங்கே வந்துட்டாரு டேட் கேட்குறாங்க நான் இங்கே முடியாதுன்ட்டு இங்கே ஒரு என்ன மேடத்தோட டேட் பிடிச்சி பிடிச்சதோடு அந்த ஒன் டே அந்த மேனேஜர் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டான் இவன் கேரளாவில்தான் இருக்கிறானா அப்படின்ட்டு ரெண்டாவது சுந்தர் சார்கிட்ட வந்து பேய் தோற்றுறது இல்லைன்னு பேயை நம்பினான் தோற்றதில்லை அது ஒரு டைலாக் சொல்லுவார் அது உண்மைக்கு படம்னு பார்க்கும்போது நம்ம என்ன ஃபீலில் இருந்தால் டங்குன்னு அதுதான் அப்படியே கிருண் ஆகிருக்கு ரொம்ப நல்லா இருக்குது அதே மாதிரி அவரு கே எப்படி இருந்தாலும் நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ்வார் ஏன்னா அதுக்கு ஒரு ரீசன் அவரோட மனைவி இந்த மாதிரி மனைவி எல்லாருக்கும் கேட்க ஜப்பான் மாதிரி எல்லாம் ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் வரலாம் ரொம்ப டஃப் அது கிடைக்காது அந்த விதத்தில் அவர் ரொம்ப லக்கு ஸோ ஆல் தி பெஸ்ட் நீங்கள் இப்போ ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாமா எல்லாருக்கும் வணக்கம் ஏன்னா அவனி சினிமேக்ஸ் இந்த கம்பெனியில் நான் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் நான் ஃபீல் ஆகுறேன் ஏன்னா இந்த படத்தில் வந்து இது ஒரு பெரிய கூட்டம் ஆனா ஒரே ஒரு சிங்கம் மட்டும்தான் இருக்கும் அவருதான் இயக்குனர் சுந்தஸ்ரீ சார் என்ன அப்படின்னா எல்லாரையும் கரெக்டா ரோன் பண்ணுவார் அவர் சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பாருன்னு நினைப்போம் ஆனா டக்குன்னு பார்த்தா நீங்க எந்த இடத்துல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு நிஜமாகவே நம்ம ஒத்துக்கலான்னா கூட போட்டு வாரு ஸோ அந்தளவுக்கு ஷார்ப்பு அதாவது ஒரு இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி ஒரு டைமிங்கு அந்த ஷார்ஸ் பிரிக்கிறது அந்த வேலை வாங்குறது இந்த மாதிரி டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி அதில் இந்த வரிசையில் இப்போதைக்கு முதல் இடம் வந்து சுந்தர்சி சார் அவர்கள் ஆமாம் ஏன்னா அவரோட அவர் கூட நடிக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் எனக்கு பயமாக தான் இருக்கும் திடீர்னு திட்டிடுவார் இல்லை சார் ஆமாம் ஏன்னா சரியாக ஏன்னா கரெக்டாக அவர் எதிர்பார்க்கறது வரணும் அதுபோல் அவருடைய கோ டைரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டேரெக்டர்ஸும் எல்லாருமே அவருக்கு கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி கரெக்டாக இருப்பாங்க ஸோ இந்த யூனிட் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது மட்டும் இல்லை சுந்தர்சி அவர்களும் குஷ்பு அவர்களும் இவங்கனால இன்றைக்கி நாங்கள் அத்தனை பேரும் நிறைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு சந்தோஷமாக வாழுது அதனால் அவங்களும் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் நீடி நீண்டு நீ நின்ன நெடு நெடுங்காலம் சௌக்கியமாக வாழணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் மியூசிக் டைரக்டர் ஆ மியூசிக் டைரக்டர் அவர் என்னங்க தமிழ் அவரு அவங்க அவங்க ஃபேமிலி தம்பின்னு சொல்லிட்டாங்க குஷ்பு அதனால இந்த படத்தை பெரிய அளவில் வெற்றி பெறும் ஹீரோயின் அவங்களதான் அவங்க பாருங்க வளைச்சி வளைச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்மளே எல்லாம் எடுக்க மாட்டாங்க கவலையைப்படாதீங்க அங்கே பாருங்க என்ன நடக்குது ஆனால் இது ஒரு பேன் இண்டியா படம் உங்களுக்கு தெரியுமா இந்த படம் வந்து இந்த நாலு பார்ட்லேயும் வச்சு இந்த பார்ட்டு வந்து வேற வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கு ஏன்னா யங்ஸ்டர்ஸ்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி ரொம்ப கேட்சிங்காக இந்த சிஜி ஒர்க்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க ஸோ நீங்கள் வேணா பாருங்க இந்த நாலு போர்ஷனில் இந்த இந்த பார்ட் ஃபோர் வந்து பேசப்படும் இவ்வளோ டீட்டெயில் எப்படி தெரியும் உங்களுக்கு எல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான் இது என்ன இருக்கு ரொம்ப நன்றிங்க இந்த படத்தில் நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷம் அந்த சார் கூட எல்லாம் நல்லா எனக்கு ஒரு அனுபவம் கிடச்சிது ஸோ யோகி பாபு சார் இருக்காங்க சார் இருக்காங்க எல்லாரு கூடயும் நான் நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு நான் எல்லாமே இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்